வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா WWE வந்து ஹாலிடேக்காக SmackDown ஐ நடத்த போகிறது கிடையாதான். அண்ட் அதே மாதிரி Gunther நினச்சதை WWE பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி ஆஸ்டின் தியரியோட லுக்கை வந்து மோசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் கோவப்படுறாங்க. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ஆஸ்டின் தேரி வின்ஸ் மெக்மன் யாரால் எப்படி இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, is the perfect ஹேண்ட்ஸமர். அதாவது வின்ஸ் மெக்மன் வந்து எப்படின்னா ஒரு கல்லை கூட சாமியாட்டு செதுக்கி வச்சுட்டாரு. அந்த மாதிரி தான் ஆஸ்டின் தெரியும். லுக்கு பேஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு NXTல இருக்கும்போது நல்லா இல்லை. ஆனால் மெயின் ராஸ்டருக்கு கொண்டு வரும்போது லுக் பேஸ் படி நல்லா இருந்தார். ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு ரெஸ்லராக இருந்தார். அது வின்ஸ் மெக்மன் யாரால் எல்லாருமே உருவாக்க மாதிரி தான் வச்சுருந்தார். அண்ட் பியர்டெல்லாம் வந்ததுக்கப்புறமா ஆள் பார்க்கறதுக்கே பக்காவாக இருந்தார். ஆனால் WWE பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மேனேஜ்மெண்ட் வந்து ஆஸ்டின் தேரிய விஷன் டீமில் தான் அவங்க வச்சுருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராக்கு கூட்டிகிட்டு வரும்போது பல பேர் ஷாக்கானது என்னென்னா ஆஸ்டின் தேரியோட லுக்கு தான். என்னடா பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆக்சுவலி இவருக்கு பியர்டும் நல்லா உண்டு, அதே மாதிரி தலைமுடியும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இவர் ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மண்டையெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிட்டு பியர்டை பாருங்க அங்கங்கே புதுசாக முளைச்ச மாதிரி இருக்குது. இவருக்கெல்லாம் பாதி எடுத்து பிடுங்கின மாதிரி இருக்குது. ஆக்சுவலி ஆஸ்டின் தேரிக்கு பியர்டு அப்படிங்கிறதும் நல்லாயிருக்கும், மண்டையும் நல்லாயிருக்கும். ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு புது கேரக்டரில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு மொத்தமாக மண்டையை மொட்டை அடிக்க வச்சு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆளையே டோட்டலாக மாற்றிட்டாங்க. ஆக்சுவலி எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி ஞாபகம் வருதுன்னா, நம்ம தளபதி விஜய் உங்களுக்கு தெரியும், அவர் லுக் பேஸ் படி நல்லா இருப்பார், முடியெல்லாம் வச்சு அழகாக இருக்கும், பியர்ட்லாம் வச்சு அழகாக இருப்பார். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு மூவி வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குமே, அதில் கூட அவரோட லுக் பேஸ் சூப்பராக இருக்கும். ஆனால் எண்டிங்கில் விஜயோட லுக்கு ஒரு மாதிரி காட்டியிருப்பானுங்க, மொட்டை அடித்து. இந்நாள் வரைக்கும் ஒரு மீம் டெம்ப்ளேட்டுக்காக அந்த ஃபோட்டோவை எக்கச்சக்க பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த விஜயோட லுக்கு. அந்த மாதிரி ஆஸ்டின் தெரிய மாற்றிட்டாங்க. வின்ஸ் மெக்மன் எரால பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட்ஸமான ஆளாக பார்க்கறதுக்கே லுக் பேஸ் படி சூப்பராக இருந்த ஆஸ்டின் தெரிய நம்ம ட்ரிபிள் ஹைட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி செதுக்கி விட்டுட்டாரு. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் செதுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரிபிள் ஹெச் செதுக்குனது இந்த ஹேர் ஸ்டைல். ஆக்சுவலி இதை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே நல்லா இல்லைங்க. பழைய லுக் பேஸ் படி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரில. சரி, இப்போ தானே கொண்டு வந்திருக்காங்க, வரும் நாட்களில் இதுக்கான காரணம் என்னன்னு தெரியும். அடுத்த செய்தி நம்ம குந்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Gunther இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டாக வரும்போது ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பூ பண்ணாங்க, ஃபேன்ஸ் எல்லாருமே ஹேட் பண்ணாங்க. ஆக்சுவலி இதை பார்த்து எல்லா ஃபேன்ஸுமே வந்து ஷாக் ஆகிருக்கிறோம். ஏன்னா ஒருத்தர் இல்லாமல், ஏன்னா எப்போவுமே குந்தருக்கு ஃபேன்ஸ் நல்லா சப்போர்ட் இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை ஃபேன்ஸ் எல்லாருமே ஹேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னதுன்னா, இது நாள் வரைக்கும் you can see me அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஜான்சனா நெவர் கிவ் அப் பண்ணிட்டாரு. அதாவது நெவர் கிவ் அப் அப்படிங்கிற பேர்னாலே அவர் கிவ் அப் பண்ண மாட்டார் தான். ஆனால் அப்படிப்பட்ட ஜான்சனாவே கிவ் அப் பண்ண வச்சுட்டாரே இந்த Gunther அப்படிங்கிறதுனால Gunther மேலே ரசிகர்கள் பெரிய லெவலில் கோவத்தை காட்டுறாங்க. இதை நினச்சி நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? கண்டிப்பாக வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து பண்ணது தப்பு, ட்ரிபிள் ஹெச் இதுக்காக வருத்தப்பட போகிறாரு. ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்து பேக் ஸ்டேஜ் நியூஸ் நமக்கு கிடச்சிருக்குது, wrestling back stage news. Triple H இதை பார்த்து பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அண்ட் இது வந்து நான் நினச்ச மாதிரியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டிருக்காராம். என்னப்பா நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், ட்ரிபிள் ஹெச் நினச்சது இதுதான். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ட்ரிபிள் ஹெச் நினச்சது தான் நடந்திருக்குது. ட்ரிபிள் ஹெச் நினச்ச மாதிரியே ஃபேன்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, ரசிகர்கள் வெறுத்திருக்கிறாங்க. இவர் பேக் ஸ்டேஜ் போகும்போது எல்லா ரெஸ்லரும் இவரை வெறுக்கிறது, Raw ஜென்ரல் மேனேஜரே நீ இந்த இடத்த விட்டு வெளியே போக சொல்லிட்டு காரை விட்டு வெளியே போக சொன்னது. ஸோ இது ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சது. ஸோ மக்கள் இப்படி வெறுக்கணும் அப்படின்னு நினச்சது அது ஏற்ற மாதிரியே நடந்துருச்சு. ஸோ முழுக்க முழுக்க ட்ரிபிள் ஹெச்சோடைய பிளான் தான் இதுதான். மக்கள் வெறுக்கும் ஒரு கொடூரமான ரெஸ்லர், ஒரு பிக்கஸ்ட்டு ஹேட்டபுள் ரெஸ்லராக தான் பார்த்தீங்கன்னா குந்தரை வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். அதை இப்போ நடத்திட்டாராம். Gunther எப்படிப்பட்ட ஒரு ஹேட்டபிள் ரெஸ்லர்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ் டர்னே பண்ணக்கூடாது, ஒரு மிகப்பெரிய வில்லாதி வில்லனா டபிள்யூ பக்கம் வரணும், ஒரு மான்ஸ்டர் மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்காராம். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பீஸ்டன் கார்னர் பிராக் லெஸ்னர் மாதிரி உருவாக்கணும்னு சொல்லி நினச்சிருக்காரு. பிராக் லெஸ்னருடைய ஒரு எய்ம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு தெரியுமே, ஒரு கொடூரமான வில்லன், அதே மாதிரி உருவாக்க ஆசைப்பட்டிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு பிராக் லெஸ்னர் அடுத்த மைல்கல்லை நோக்கி போனதே அண்டர்டேக்கரை பீட் பண்ணதில் தான். அதுக்கு முன்னாடிலாம் பிராக்னா அவன் தான் அப்படி தான் இருந்துச்சு. யூஎஃப்சிலாம் போயிட்டு வந்தாலும் ஜான்சன் கிட்ட தோற்று போயிட்டு ட்ரிபிள் ஹெச் கூட ஸ்டோரி ஒரு எப்படி சொல்ல, ஒரு மேட்ச் தோப்பார் ஒரு மேட்ச் ஜெயிப்பார் அப்படிங்கிற அளவுக்கு தான் பிராக் லெஸ்னர் இருந்தார். ஆனால் எப்போ அண்டர்டேக்கரை பீட் பண்ணாரோ அந்த பிராக் லெஸ்னர், அன்னையிலேருந்து இது நாள் வரைக்கும் பிராக் லெஸ்னர் பேர் அப்படிங்கிறது ரசிகர்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிட்டு. ஸோ அதுக்கு காரணம் யாராலையுமே தோக்க வைக்க முடியாத ஒருத்தரை தோக்க அடிச்சது. ஆனால் ஜான்சனா எல்லாத்துலேயும் தோத்துட்டாரு. பட் ஆனால் அவர்கிட்ட இருக்குது ஒன்றே ஒன்று, நெவர் கிவ் அப். அவன் கிவ் அப் பண்ணிட்டான்னா அடுத்து இதை வச்சே நம்ம குந்தரை வளர்த்து விட்டுடலாம். ஏன்னா ஜான்சனை வரப்போகிறது இல்லை, அவர் தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் ட்ரிபிள் ஹெச் வந்து குந்தரை வந்து இந்த மேட்சில் வெற்றி பெற்ற மாதிரியும் சாதாரண வெற்றியாக இல்லாமல் டேவர்ட் முறையில் வெற்றி பெற்றிருக்காரு. ரசிகர்கள் ஹேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. அவர் நினச்ச மாதிரி எல்லாமே நடந்துருச்சான், 100% நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலையா பற்றி தான். அதாவது அகண்டா படத்தில் நடித்த பாலா இல்லை, இந்த அகண்டு விரிந்த பாலையா. நம்ம paul haymen இருக்கிறார்ல, அவர் வந்து மிஸ்ட்ரி மேனை தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டாக ஒன்று நோட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க.
லோகன் பால் வந்து அந்த மிஸ்ட்ரி மேனை வந்து நீ தானே கூட்டிகிட்டு வந்தேன்னு பிரான்ஸ்டன் ரீடை பார்த்து கேட்டதுக்கு லோகன் பாலை தான் இவ்வளோ நாள் இவங்க சந்தேகப்பட்டிருக்காங்களாம். சரி, paul haymen தான் கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு paul haymenஐ பார்த்தா paul haymen சொல்கிறாரு, எனக்கு அது யாருன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் டீம் மெம்பர்ஸ் ஆனால் உங்ககிட்ட நான் சொல்லாமல் இருப்பேனா, அவனை நான் கூட்டிகிட்டு வராமல் இருப்பேனா, இந்த மிஸ்திரியான ஆள் யாருன்னு எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ராஜ் ஜெனரல் மேனேஜர் கேட்டதுக்கு அது செத்ரான்ஸு, அது பெக்கிலிஜி, அது சாண்டினோ மெரமேலோ அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சி விட்டுருப்பார். ஸோ அந்த மிஸ்ட்ரி மேன் யார் அப்படிங்கிறது paul haymenக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ வந்து போன வாரம் நமக்கு காட்டியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் குழப்படி ஆகுது. மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி மேன் சிஎம் பங்கை மட்டுமே டார்கெட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்களா அப்படின்னு தெரில. ஸோ இந்த மிஸ்ட்ரி மேனே தனியாக ஒரு ஃபேஷன் உருவாக்கி paul haymenக்கு எதிராக, ஏன்னா ஆல்ரெடி ஒரு மிஸ்ட்ரி மேன் இல்லை, 2-3 மிஸ்ட்ரி மேன் நம்ம சொன்னோம்ல. ஸோ அப்போ அவங்க எல்லாருமே ஒரு டீமை உருவாக்கி, ஸோ அந்த மிஸ்ட்ரி மேனே ஒரு டீம் அப், அதாவது ஆஸ்டின் தியரி தலைமையில் ஒரு டீம் அப் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சில செய்திகள்லாம் இருக்குது. எந்த அளவுக்கு நெசம் தெரில, ஆனால் நம்ம இதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்குறோம். ஏன்னா டபிள்யூ இப்போ தான் ஸ்டோரி ஆரம்பிச்சு விட்ருக்கானுங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் இதை பெருசாக்குவானுங்க. ஸோ அப்போ அந்த மிஸ்ட்ரி மேன் யார், இதை வச்சு எப்படி ஸ்டோரி லைன் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியும். ஆல்ரெடி ஒரு மிஸ்ட்ரி மேன் ஆஸ்டின் தியரி அப்படிங்கிறத நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், மாண்டோஸ் இருக்காருன்னு சொல்கிறானுங்க, அடுத்து NXT super ஸ்டார்ஸான ரிக்கி ஸ்டார்க் இருக்காருன்னு சொல்கிறாங்க. எக்கச்சக்கோட பேர் வந்து இந்த மிஸ்ட்ரி மேன்ஸோட பேரில் அடிபடுது. வரும் வாரங்களில் மீண்டும் மிஸ்ட்ரி மேன் வரும்போது கண்டிப்பாக வந்து அது யார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு தெரியும். paul haymenஐ சொல்ல முடியாதுங்க, ஏன்னா அந்த மனுஷன் வந்து ஹரிச்சந்திரன், உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக எப்போவுமே சொல்ல முடியாது. ஏன்னா புழுகாண்டி சில டைம் பார்த்தீங்கன்னா பொய்யும் சொல்லுவார், அந்த மாதிரி சொல்லியிருக்காரான்னு தெரில. அண்ட் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நடக்க போகிறது இல்லை, நான் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் Raw நடந்து முடிஞ்சல அப்போவே அந்த SmackDown ஐ டேப் பண்ணி வச்சுட்டாங்க. எஸ், கிறிஸ்மஸ் லீவுக்கு எல்லா ரெஸ்லர்ஸும் போகணும், ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா SmackDown ஐ டேப் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Bye friends.